Hi students, welcome to Chennai Academy. இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C தேர்வுல ரொம்ப முக்கியமான விஷயம் ஸ்கூல் புக். அந்த ஸ்கூல் புக்லயே ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த do you know அப்புறம் பாக்ஸ். அதான் நீங்க ஸ்கூல் புக் எடுத்து ஓபன் பண்ணீங்கன்னா அது ஒவ்வொரு இடத்துலையும் நிறைய முக்கியமான பாக்ஸ் போட்டு, அது ஒரு டாபிக்கோடைய முக்கியமான தகவலை எளிமையா புரியுற மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பிஹெச் வேல்யூவா இருக்கட்டும், மன்னர்களுடைய பட்டப்பெயரா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி அந்த revolt நடந்திருக்கும், அந்த revolt ல யாரு வந்து தலைமை தாங்கன்னா அந்த revolt யாரு ஒடுக்குனாங்கன்னு சொல்லிட்டு எளிமையான முக்கியமான விஷயத்தை ஒரு பாக்ஸ் போட்டு எளிமையா கொடுத்துருப்பாங்க. அந்த பாக்ஸ் கொஸ்டின்ஸ்ல இருந்து நமக்கு T N P S C எத்தனை மாதிரி எப்படி எல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு சாம்பிளுக்கு ஒரு கொஸ்டின். இந்த வீடியோல நம்ம T N P S C-க்கான அந்த பிரத்யேக do you know box கொஸ்டினுக்கான புக்கை நம்ம ரிலீஸ் பண்றோம். இப்போ நீங்க தேவைப்படுறவங்க இந்த புக்கை நம்மளுடைய வெப்சைட்ல கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எப்படி நான் பர்ச்சேஸ் பண்ணுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஓகே, இது எவ்வளவு அமௌண்ட்ங்கிறது நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இட்ட வீடியோ பார்க்கலாமா? வீடியோ ஃபுல்லா பாருங்க. நான் புக்கோட இண்டெக்ஸ் பேஜும் காமிச்சிடுறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புக்கு எப்படி தான் ரெடியா இருக்கு, என்ன ஃபார்மேஷன்ல பைலிங்குவல் எப்படி ரெடியா இருக்குறது காமிச்சிடுறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கீழே ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை நீங்க டைரக்டா கிளிக் பண்ணீங்கன்னா இந்த பேஜ் தான் ஓபன் ஆகும். ஓகே, இந்த பேஜ்ல நீங்க அந்த புக்கோட ஸ்பெசிபிகேஷன் கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் ரெண்டு லிங்க், அதாவது ரெண்டு பட்டன் மாதிரி கொடுத்துருப்போம். இது நீங்க tamil மீடியம் வேணும், இங்கிலீஷ் மீடியம் வேணா இதை கிளிக் பண்ணிக்கலாம், tamil மீடியம் கிளிக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அமௌண்ட் வந்து இதுல என்ட்ரி ஆயிரும். இருநூத்தி முப்பது ரூபா வித் கொரியர் சார்ஜோட. ஓகேங்களா? வேற எதுவும் அடிஷனல் சார்ஜ் கிடையாது. இதுல உங்களுடைய பயோடேட்டா, அதாவது இமெயில், நேம், அதுக்கு முன்னாடி phone number, date of birth, உங்களுடைய போட்டோ, அப்புறம் உங்களுடைய அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா உங்க வீட்டுக்கு வித்தின் ஒரு ஒன் வீக் உள்ள உங்களுக்கு வீட்டுக்கே வந்து கொரியர் கொரியர் வந்து ரீச் ஆயிரும். ஓகேங்களா? அப்ப இதுதான் வந்து லாஸ்டா பை now அந்த ஆப்ஷன் இருக்கும். அந்த பை now option கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு pay payment option already U P I எதுனாலும் பே பண்ணிக்கலாம். பே பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ரீச் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ நான் கொஸ்டின் புக் வந்து எப்படி ரெடி ஆகிருக்கிறத உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஓகே, இதுதான் உங்களுக்கு ரெடியான சென்னை ஐஏஎஸ் அகாடமியோடைய do you know, அதாவது உங்களுக்கு தெரியுமா, அப்புறம் பாக்ஸ் கொஸ்டினுடைய புக்கு. இது tamil மீடியம் வெர்சன். ஓகேங்களா? இது tamil மீடியம் வெர்சன். நான் உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்காக புக் காமிக்கிறேன். இதுதான் புக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா லெவன்த் டுவெல்த் வரைக்கும் கவர் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இருநூத்தி எட்டு பேஜ் tamil மீடியத்துல இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ணிடுறேன்னா உங்களுக்கு ஒரு இண்டெக்ஸ் பேஜ் காமிச்சிடுறேன். எப்படி ரெடி பண்ணிருக்கோங்கிறத இண்டெக்ஸ் பேஜ் காமிச்சிடுறேன். புக்கோடைய சாம்பிள் காப்பி நான் காமிச்சிடுறேன். ஓகேங்களா? எப்படி ரெடியா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாருங்க, சிக்ஸ், அதாவது ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு செட்டா இயற்பியல், வேதியியல், உயிரியல், அப்புறம் வரலாறு அதெல்லாம் காமிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் இயற்பியல் எடுத்தீங்கன்னா sixth, seventh, eighth, ninth, tenth இது மட்டுமே பாருங்க. எதெல்லாம் முக்கியம் கொடுத்துருக்கோமோ அதெல்லாம் பதினோரு பக்கத்துல ஒரு சிங்கிள் லைனரா முடிச்சிருக்கோம். ஓகே, அடுத்து வேதியியல், அடுத்து உயிரியல், SCIENCE டாபிக் முடிஞ்சது. அடுத்து SOCIAL SCIENCE நிறைய இருக்கும். ஓகேங்களா? வரலாறு, புவியியல், அரசியலமைப்பு, பாலிட்டி, அப்புறம் பொருளாதாரம், இதெல்லாம் do you know ரொம்ப முக்கியமான தகவல் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் சிக்ஸ்த் டென்த். அடுத்து லெவன்த் டுவெல்த்தையும் கவர் பண்ணணும். ஏன்னா லெவன்த் டுவெல்த் நமக்கு T N P S C படிக்கணும், படிக்காம விடக்கூடாது. ஓகே, இந்த குரூப் ஃபோரா இருந்தாலும் படிக்கணும் தான். முக்கியமானது மட்டும் நம்ம படிச்சா ஈஸியா இருக்கும். அதனால லெவன்த் டுவெல்த்ல இயற்பியல், அப்புறம் வேதியியல், தாவரவியல், விலங்கியல், வரலாறு, புவியியல், அரசியல், பொருளாதாரம் எல்லாமே கொடுத்துருக்கோம். எல்லாமே டோட்டலா கவர் ஆயிருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் புக்கோடைய சாம்பிள் காப்பி காமிச்சிட்டு நம்ம கொஸ்டின் ரிஃப்ளெக்ஷன் போயிடலாம். ஓகேங்களா? இப்போ புக் பாருங்க, உங்களுக்கு பாக்ஸ்ல கொடுத்தத அப்படியே பாக்ஸ் பாக்ஸா கொடுத்தா உங்களுக்கு பேஜ் வந்து நிறைய பெரிய புக்கா வந்த மாதிரி தெரியும். அதனால பாக்ஸ் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை அப்படியே ஒன் லைனரா கொடுத்துருக்கோம். சிக்ஸ்த் இயற்பியல்னா பாக்ஸ் என்ன பாயிண்ட் இருக்கோ, இப்ப நான் அதை பாக்ஸா கொடுத்துருந்தா கிட்டத்தட்ட இவ்வளவு பேஜ் போயிருக்கும். ஓகே, நான் ஒன் லைனரா அப்படியே நேருக்கு நேரா ஒவ்வொரு பாயிண்டையும் பாக்ஸ் இருக்கக்கூடிய விஷயம் எல்லாத்தையும், இப்போ பிசிக்ஸ் எடுத்தீங்கன்னா சிக்ஸ்த் முடிஞ்சது, இவ்வளவு தூரம் முக்கியமானது. அடுத்து செவன்த் பிசிக்ஸ் அப்படியே முக்கியமான பாக்ஸ் எல்லாத்தையும் வரிசையா நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அடுத்து அப்படியே வந்துட்டீங்கன்னா இது என்ன டாபிக் அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எஸ் இது உயிரியல் டென்த் வரைக்கும். ஓகேங்களா? முப்படை ட்ரைனிங் அகாடமிங்கிறது நம்மளுடைய பார்ட் ஆஃப் the academy தான். அதனால அந்த பப்ளிகேஷன் ஹெட்டர் மட்டும் உங்களுக்கு இருக்கும். ஓகே, அதாவது பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்படியே வந்துட்டீங்கன்னா இங்க சோசியல். எஸ், இங்க சோசியல் வந்து history ல என்னென்ன பாயிண்ட் இருக்குமோ எல்லா பாயிண்ட்டுமே கிளியர் கட்டா நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ரைட்டா? இதுதான் புக்ல எப்படி ரெடியா இருக்கு பாக்குறோம். அப்புறம் கொஸ்டின் ரிஃப்ளெக்ஷன் நம்ம பார்த்துடுறோம். எப்படி எல்லாம் உங்களுக்கு TNPSC ல இதுக்கு முன்னாடி கேள்வி கேட்டிருக்காங்க டூ you நோல இருந்து, அதை நம்ம புக்ல நம்ம எங்க தான் கொடுத்துருக்கோங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். சரிங்களா? பார்க்கலாமா? ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் சாம்பிளுக்கு நான் காமிச்சிடுறேன். ஓகே, எல்லாமே நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண முடியாது. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்த ப்ரோ புரோமோதைமல் நீலம் என்பது அமில கார கரைசலில் நிறை நிறை காட்டியாக பயன்படுகிறது. அமில ஊடகத்தில் புரோமோதைமல் நீலம் நிறக்காட்டி நிறம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த நிறங்காட்டியை வைத்து கொஸ்டின்ஸ் கேட்கிறாங்க. அது வந்து பினாப்தலின் கேட்கலாம், அப்படி இல்லைன்னா மஞ்சள், வெறும் மஞ்சள் டர்மரிக் பவுடர் கேட்கலாம். ஓகே, அதை நம்ம புக்கு கண்டென்ட்ல வந்து கொடுத்துருக்கோம் பாருங்க. ப்ளூ லிட்மஸ் தாரு, ரெட் ரெட் லிட்மஸ் தாரு, அதாவது சிவப்பு நிறம், நீல நிறம், அப்புறம் பினாப்தலின், மெத்தில் ஆரஞ்சு வந்து அசிடிக், அதாவது அமில கரைசலை என்ன நிறம் காமிக்கும், அப்புறம் வந்து பேஸ் கரைசல், அதாவது பாத்தீங்கன்னா கார கரைசல் என்ன நிறம் காமிக்கும் கொடுத்துருக்கோம். ஓகே, அடுத்து அப்படியே கீழே வந்துட்டீங்கன்னா இங்க வந்து சிவாஜியின் அஷ்டபிரதான் தலைமை நீதிபதி, அதாவது சிவாஜி தன்னுடைய அரியணையில எட்டு அமைச்சர்கள் அஷ்டபிரதான் வச்சிருப்பாரு. அதுல தலைமை நீதிபதியுடைய பெயர் என்னன்னு சொல்லிட்டு இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஆக்சுவலா இதுக்கு என்ன பெயர் அப்படி பார்த்தா நியாயதிஷ். ஓகேங்களா? இதுவும் ஸ்கூல் புக்ல பாக்ஸ் கண்டா கொடுத்திருக்காங்க. அதுவும் நம்ம மெட்டீரியல்லே கொடுத்திருக்கோம். ஓகே, பாக்ஸ் கண்டா அப்படியே கொடுத்திருக்கோம். ஓகே, புரியுங்க? இதை பாத்தீங்கன்னா நியாயதிஷ் தலைமை நீதிபதி. ஓகேங்களா? இப்ப ரேண்டமா ஒரு எக்ஸாம்ல இருந்து நம்ம எடுத்திருக்கிறோம். அதுல இவ்வளவு கொஸ்டின்ஸ் வருது. ஒரே ஒரு கொஸ்டின், ஒரே ஒரு டெஸ்ட் கொஸ்டின்ல இருந்து ஹியூமன் பிளட்டோடைய pH value seven point four. அப்ப பிஹெச் வேல்யூ நமக்கு சாரி கெமிஸ்ட்ரியில எயித் ஆர் நைன்த் லெசன்ல வந்து டீடைல்டா கொடுத்திருப்பாங்க. அதுல ஹியூமன் பிளட்டுக்கான என்ன கொடுத்திருப்பாங்கன்னா பிஹெச், ஏதாவது ஒரு பிஹெச் வேல்யூ நம்ம கொடுத்திருக்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டீங்கன்னா ஜிப்சம். ஓகேங்களா? இதுவும் கெமிஸ்ட்ரியில ஜிப்சம் என்பதுடைய வாய்ப்பாடு என்ன? C A S O four two H two O. இதுவும் என்ன கொடுத்திருப்போம்னா இந்த நீல விட்ரியல், எப்சம் உப்போடைய மூலக்கூறு வாய்ப்பாடு, ஜிப்சம், பச்சை விட்ரியால், வெள்ளை விட்ரியால் எல்லாத்துக்கும் மூலக்கூறு வாய்ப்பாடு கொடுத்திருப்போம். ஓகேங்களா? இதுதான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு, ஒரு எடுத்துக்காட்டுக்காக இப்படிதான் டூ you நோல இருந்து ரிஃப்ளெக்ஷனா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறோம். புக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். எல்லாருமே வாங்கி ஃபர்ஸ்ட் இதை ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ரெண்டு மூணு ஸ்டாண்டர்ட், ஓகே, அந்த மாதிரி படிச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா ஈஸியா கவர் ஆயிரும். நிறைய கொஸ்டின்ஸ் GROUP 4 நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.